இன்று அக்ஷய த்ரிதீயை நன்னாள், மகாலட்சுமிக்கு உரித்ததான நன்னாள். இன்றைய தினம் நம்ம ஏற்கனவே மகாலட்சுமியினுடைய கவச்சத்தை தெரிஞ்சுண்டாயிடுத்து. மேலும் பல அன்பர்கள் கேட்டதற்கு இணங்க ஸ்ரீ ஸ்துதிய, அதாவது வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் கனகதாரா ஸ்தவமாக இருக்கக்கூடிய ஸ்ரீ ஸ்துதிய தமிழ் அர்த்தத்தோடு இப்ப தெரிஞ்சுக்க போறோம். எப்படி ஆதிசங்கரர் ஒரு பக்திக்காக தங்க நெல்லிக்கணையை பொழிய வைத்தாரோ, அதை கூறிய ஸ்தோத்திரம் கனகதாரா ஸ்தோத்திரம் என்பதாக அனைவருக்கும் தெரிந்ததோ, அதே போல வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் பக்தனுக்காக கனக மழையை பொழிய வைத்த ஸ்தோத்திரம் இந்த ஸ்தோத்திரம். இன்றைய தினம் நாம் கேட்பதே என்பதே மகாபாகியம். அதுவும் தமிழ் அர்த்தத்தோடு தெரிஞ்சுக்க போறோம். ரொம்ப அற்புதமான ஒரு ஸ்தோத்திரம், இப்ப தெரிஞ்சுக்கலாம். மானாதீத பிரதித விபவாம் மங்களம் மங்களானாம் வக்ஷః பீட்டீம் மதுவிஜயினோ பூஷயந்தீம் ஸ்வகாந்த்யா பிரத்யக்ஷ அனுஸ்ரவிகமகிம பிரார்த்தினீனாம் பிரஜானாம் ஸ்ரேயோ மூர்த்திம் ஸ்ரீயமச்சரண த்வாம் சரண்யாம் பிரபத்யே. எல்லையற்ற விவரிக்க முடியாத பெருமைகளை உடையவளும் புனிதமானவற்றில் எல்லாம் உள்ள புனிதமானவளும் மது கைடபர் அரக்கர்களை வென்ற திருமாலின் இதயாசனத்தை தனது ஒளியால் அழகுறச் செய்பவளும் நேரடியான இம்மை பலனையும் வழி வழியாக வேதமாக்கினால் கேட்டு தெரியும் மோட்சம் எனும் வீடு பேறு ஆகிய மறுமை பலனையும் விழைவோர்க்கு அருள்பவளும் சரணமடைவோர் புகழுமாகிய ஸ்ரீ எனும் திருநாமமும் வடிவமுமான தாயாரை வேறு கதி அற்றவனாகிய நான் சரணடைகின்றேன். ஆவிர்பாவ கலச ஜலதாவத்வரே வாபி யஸ்யாஹ ஸ்தானம் யஸ்யா சரசிஜவனம் விஷ்ணுவக்ஷஸ்தலம் வா பூமா யஸ்யா புவனமகிலம் தேவி திவ்யம் பதம் வா ஸ்தோக பிரக்ஞைரணபதி குணாஸ்தூயசே சாகதம் த்வம். எவளுடைய பிறப்பு திருப்பால் கடலிலும் வேள்விச்சாலையிலும் நடக்குமோ, எவளுடைய இருப்பு தாமரை மலர்காட்டிலும் எம்பெருமான் விஷ்ணுவின் இதயப்பிடத்திலும் இருக்குமோ, எவளுடைய சிறப்பு எல்லா உலகங்களோடும் பரமபதமான வைகுண்டத்தையும் நிதியாக கொண்டிருக்குமோ, அப்படிப்பட்ட அரும் புகழ் கொண்ட தாயார் மகாலட்சுமி ஆகிய உன்னை அறிவுரையுடைய என்னால் எப்படி பாட முடியும்? ஸ்தோதவ்யத்வம் திசதி பவதி தேகிபிஸ்தூயமானா தாமேவ த்வாமனிதரகதி ஸ்தோதுமா சம்சமானஹ சித்தாரம்ப சகல புவன ஸ்லாகனீயோ பவேயம் சேவாபேக்ஷா தவ சரணயோ ஸ்ரேயசே கஸ்ய ந ஸ்யாத். உடல் கொண்ட எல்லா உயிர்களால் துதிக்கப்படுபவளாக விளங்கி அப்படி தொழுவோர்க்கு நற்புகழை அருள்பவர்களாகிறீர்கள். அப்படிப்பட்ட நின்னையே வேறு புகழற்ற அடியேனாகிய யான் துதிக்க விரும்பியவன் ஆனேன். அவ்விளைவினாலேயே எல்லா உலகும் போற்றும் புகழை அடைந்தவனாகும்படியான நிலையை எனக்கு அருளிவிட்டாய். எவர் நினதடியை விழைந்து தொழுவாரோ அவர் நற்பயனை அடைவதில் என்ன விந்தைதான் இருக்கப் போகிறது?
யத்சங்கல்பாத் பவதி கமலே யத்ர தேகின்யமீஷாம் ஜன்மஸ்தேம பிரளயரச்சனா ஜங்கமா ஜங்கமானாம் தத்கல்யாணம் கிமபி யமினாமேகலக்ஷ்யம் சமாதௌ பூர்ணம் தேஜஸ்புரதி பவதி பாதலாக்ஷாரசாங்கம். ஓ தாமரைகளே, உலகங்கள் உடலாக கொண்ட எந்த பெருமாளின் விளைவினால் அசையும் அசையா பொருட்களின் தோற்றம், இருத்தல், மறைதல் எனும் மாற்றங்கள் நடைபெறுகின்றனவோ அந்த மங்களமானதும் யோகிகளின் தியானத்தில் முனித்த ஒரே குறிக்கோளாக இருப்பதும் பூரணப்பொருளாய் நிறைந்ததுமாகிய ஸ்ரீமன் நாராயணனின் ஒப்பற்ற பேரொளி அவர் உடலுள் விளங்கும் நினது செம்பஞ்சு திருவடிகளின் திருவொளிகளினால்தான் பிரகாசிக்கின்றது. நிஷ்பிரத்யூக பிரணய கடிதம் தேவி நித்யானபாயம் விஷ்ணுஸ்தம் சேதனவதி குணம் துவந்தமன்யோன்யலக்ஷ்யம் சேஷச்சித்தம் விமலமனசா மௌலயஸ்ச ஸ்ருதீனாம் சம்பத்யந்தே விகரண விதௌ யஸ்ய சய்யா விசேஷாஹ. ஓ ஸ்ரீதேவி, இடைவிடாத அன்பினால் கட்டுண்டு என்னாலும் பிரியாததாய் விஷ்ணுவும் நீயும் ஒருவருக்கு ஒருவர் அடையாளம் எனும்படியான எல்லையற்ற மங்கள குணங்களுமான இரட்டையராக அப்பொழுதெல்லாம் ஆதிசேஷனும் தூய மனம் படைத்தவர்களின் இதயங்களும் வேதங்களின் மகுடமான வேதாந்த சாரமும் தங்கள் திருவிளையாடல்கள் நடக்கும் இடமெல்லாம் தங்களின் சிறப்பு படுக்கைகளாக விளங்குகின்றன. உத்தேஷ்யத்வம் ஜனனி பஜதோ ருச்சிதோ பாதி கந்தம் பிரத்யக்ரூபே ஹவிஷி யுவயோரேகசேஷித்வயோகாத் பத்மே பத்யுஸ்தவ ச நிகமைர்நித்யமன்னிஷ்யமானோ நாவச்சேதம் பஜதி மகிமானர்த்தயன் மானசம் நஹ. ஓ தாயே, ஹவிஸ் எனும் அர்ப்பணிப்பை ஏற்கின்ற தகுதியான தெய்வத்தன்மையை உபாதி காரணம் எதுவுமின்றி இயற்கையாகவே கொண்ட திவ்ய தம்பதிகளாகிய உங்கள் இருவருக்கு மட்டுமே அர்ப்பணிக்கப்படும் ஜீவபாவம் எனும் சேஷம் என்பதை ஏற்றுக்கொள்ளும் சேஷியாகிய உரிமை ஒன்று இருக்கிறது. ஓ தாமரையாளே, வேதங்களால் நிரந்தரமாக தேடுபவதான உனது நாயகனாகிய எம் பிரானுடையதும் உனதுமான ஒப்பற்ற பெருமைகள் எங்களுடைய உள்ளத்தை ஆனந்த கூத்தாடச் செய்தும் அவற்றின் எல்லையை அடைய முடியாததாகிறது. பஷ்யந்தீஷு சுதிஷு பரிதः சூரி பிருந்தேன சார்த்தம் மத்யே கிருத்ய த்ரிகுணபலகம் நிர்மிதஸ்தானபேதம் விஸ்வாதீச பிரணயினி சதா விப்ரமத்யூத விருத்தௌ பிரம்மேசாத்யா தததி யுவயோ ரக்ஷசார பிரச்சாரம்.
நித்திய சூர்களின் கூட்டமும் வேதங்களாகிய மாதர்களும் நாலாபுறமும் சுற்றியிருந்து பார்த்து கொண்டிருக்கும் பொழுது மூன்று நிறங்களை கொண்ட பலகையை, அதாவது மூன்று குணங்களை கொண்ட பிரகிருதியை மேடையாக நடுவில் வைத்துக்கொண்டு சர்வேஸ்வரனின் காதலுக்கு உரியவளே, எப்பொழுதும் நீங்கள் இருவரும் விளையாடுகின்ற சதுரங்க ஆட்டத்தின் விளைவாக பிரம்மா முதல் ஜீவர்களான எல்லா உயிர்களும் தங்களுக்கான அசைவையும் இடத்தையும் அடைகிறார்கள். அஸ்யேஷானா த்வமசி ஜகதः சம்ஸ்ரயந்தி முகுந்தம் லக்ஷ்மீ பத்மா ஜலதி தனயா விஷ்ணு பத்னீ திரேதி என்னாமானி ஸ்ருதி பரிகணான் ஏவமாவர்த்தயந்தோ நாவர்த்தந்தே துரித பவன பிரேரிதே ஜன்ம சக்ரே. முக்தியும் திருவிளையாட்டும் அளிக்கும் முகுந்தனை அடைந்தவளாய் இந்த பிரபஞ்சத்திற்கு ஈஸ்வரியாக இருக்கின்ற உன்னை லக்குமி, பத்மா, விஷ்ணு பத்னி, இந்திரை என இவ்வாறு அருள் தருவதும் வேதங்களின் மூலதனமாக எவருடைய திருநாமங்களை எவரெல்லாம் மனதில் பதிய தியானிப்பார்களோ அவர்கள் எல்லாம் பெரும் துயரக் காட்டில் சிக்காமல் பிறவி சக்கரத்தில் சுழலாமல் பெரு வாழ்வை அடைவார்கள். வாமேவாகு கச்சிதித பதே தொத்பிரியம் லோகநாதம் கிம் தைரந்த கலகமலினை கிஞ்சிதுத்தீர்யமக்னைஹ த்வத்சம்பிரீத்யை விகரதி ஹரௌ சம்முகீனாம் ஸ்ருதீனாம் பாவாரூடௌ பகவதி யுவாம் தம்பதி தெய்வதம் நஹ. சிலர் உன்னை மட்டுமே, வேறு சிலர் உனது பிரியநாதனை மட்டுமே உலகத்தின் தலைமையாகச் சொல்கிறார்கள். ஒருவருக்கொருவர் வாதிட்டு மனக்கலக்கமுற்று அக்குழப்பத்தில் மேலும் கீழுமாக மூழ்கி தத்தளிக்கும் மனிதர்களால் என்ன பயன்? எனது அன்பிற்காகவே திருவிளையாடல்களை புரிகின்ற எம்பெருமானை தமது கருவாக கொண்ட வேதங்களின் முடிவின்படி திவ்ய தம்பதிகளான நீங்கள் இருவருமே எங்களுக்கு பரதேவதையாக உள்ளீர்கள். ஆபன்னார்த்தி பிரசமண விதோ பக்ததீக்ஷஸ்ய விஷ்ணோஹ ஆச்சக்கிஸ்த்வாம் பிரியசகச்சரீம் ஏகமத்யோபபன்னாம் பிராதுர்பாவைரபி சமதனு பிராப்தமன்வீயசே த்வம் தூரோக்ஷிப்தைரிவ மதுரதா துக்தராசேஸ்தரங்கைஹ. இன்னற்படும் அடியார்களின் இடரை முனிந்து அழிப்பதற்கான விரதத்தை கொண்ட எம்பெருமானுக்கு அவ்விரதத்திற்கு ஒத்த கருத்தினை கொண்ட அன்பு துணையாக அவர் அருகில் வேதங்கள் கூறுவது போல் எம்பெருமானின் எல்லா திரு அவதாரங்களிலும் ஒத்த திருமேனியுடன் ஒற்றுமையாக இருக்கிறாய். அது தொலைவில் வீசப்படும் விடாமல் எழுந்து இணையும் ஒளிமிக்க பாற்கடலின் எழில் அலையைப் போல இருக்கின்றது. தத்தே சோபா மரிமரகதே தாவகீ மூர்த்திராத்யா தன்வீ துங்கஸ்தனபரணதா தப்தஜாம்பூனதாபா யஸ்யாம் கச்சன்யுதய விலசை நித்யமானந்த சிந்தௌ இச்சா வேகோல்லசிதலஹரி விப்ரமம் வியக்தஹஸ்தே.
மரகத பச்சை வடிவிலான எம்பெருமானுக்கு பெரும் ஒளியை தருவதாக முதன்மையான நின் திருவடியானது மெல்லிய கொடியாகவும் பருத்த மார்பகங்களின் வலுவினால் வளைந்து இருப்பதாகவும் உருக்கிவிட்ட பொன்னாக ஒளி தருவதுமாக எந்த நிலையான ஆனந்த கடலில் விளங்கி தோற்றம் மறைவு என எழுந்தியும் செயல்களை எல்லாம் அன்னையே எனது விருப்பத்தின் வேகத்தால் மட்டுமே விளைகின்ற லீலைகளுக்கு ஒளியை தருவதாக இருக்கின்றது. ஆசம்சாரம் விததமகிலம் வாங்மயம் யத்விபூதிஹி யத்ப்ரூபங்காத் குசுமதனுஷ கிங்கரோ மேருதன்வா யஸ்யாம் நித்யம் நயனசதகைரேகலக்ஷ்யோ மகேந்திரஹ பத்மே தாசாம் பரிணதிரசௌ பாவலேசைஸ்த்வதீயைஹ. எந்த சரஸ்வதி படைப்பு முதலான தோற்றங்கள் எங்கும் விளங்கிய பின் அவற்றிலெல்லாம் வாக்கு வடிவமாகவும் பேரருள் பெறுவாளோ, எந்த உமா மலர்கனை மன்மதனாக தன் புருவ நெருப்பினால் மேருமலையை வில்லாக கொண்ட பரமசிவனையும் ஆளுவாளோ, எந்த இந்திராணி நூற்றுக்கணக்கான கண்களால் ஒரே குறிக்கோளுடன் எப்பொழுதும் தேவேந்திரனால் பார்க்கப்படுகிறாளோ, அந்த தேவியர்களுக்கெல்லாம் இப்பக்குவ நிலை தாமரையில் வதியும் நினது அருளடி விளைவின் சிறு துளிகளாகவே விளைந்தன. அக்ரே பர்த்து சரசிஜயனே பத்ரபீடே நிசன்னா அம்போராசேரதிகத சுதாம் அம்பிரமாம் உத்திதாம் த்வாம் புஷ்பாசாரஸ்தர்ஜித புவனை புஷ்கலா வர்த்தகாத்யைஹ கிளுப்தாரம்பா கனககலசைர் அப்யசிஞ்சன் கஜேந்திராஹ. தனது நாயகனின் முன்னே தாமரையாகிய சிம்மாசனத்தில் அமர்ந்தவளும் அமுதம் திரண்டு வரப்பெற்ற கடலிலிருந்து எழுந்து வந்தவளுமான உன்னை உலகங்களை மறைக்கும்படியாக பரந்த மலர்மழை பொழியும் மேகங்களின் பூமழையானது தொடங்கி வைத்த புனித நீராட்டலை சிறப்புமிக்க யானைகள் பொற்குடங்களில் உள்ள நீரினால் நடத்தி வைக்கின்றன. ஆலோக்கியத்வாம் அமிர்த சகஜே விஷ்ணு வக்ஷஸ்தலஸ்தாம் சாபாக்ராந்தா சரணமகவன் வாவரோதா சுரேந்திராஹ லப்த்வா பூயஸ்திரிபுவனமிதம் லக்ஷிதம் த்வத்கடாக்ஷைः சர்வாகாரஸ்திரசமுதயாம் சம்பதம் நிர்விசந்தி. அமிர்தத்துடன் வந்தவளும் திருமாலனின் இதயாசனத்தில் இருப்பவளுமான உன்னை துர்வாச முனிவரின் சாபத்தினால் வலிவினை இழந்தவர்களான சிறந்த தேவர்கள் தங்களின் தேவியர்கள் சூழ சரணடைந்தார்கள். அப்படி சரணடைந்ததன் பயனாக செழிப்பான திருக்கண் பார்வையை பெற்று மீண்டும் மூ உலகங்களையும் அடைந்து எல்லா வகையிலும் நிலையான வளமை கொண்டவர்களாக பதும நிதியாகிய நினதருளை எப்பொழுதும் அனுபவிக்கின்றார்கள். ஆர்த்தத்ராணவ்ரதிபிரமிருதா சாரநீலாம்புவாகைः அம்போஜானாமுசசிமிததாமந்தரங்கைரபாங்கைः யஸ்யாம் யஸ்யாம் திசி விகரதே தேவி திருஷ்டிஸ்த்வதீயா தஸ்யாம் தஸ்யாம் அகமகமிகாம் தன்வதே சம்பதோதாஹ. துயரத்தில் இருப்பவர்களை காப்பதையே விரதமாக கொண்டவளாய் கருமேகம் போல் அமிர்தமழை பொழிவதும் காலையில் மலரும் தாமரைக்கு மிக நெருங்கிய தோழமை கொண்டதுமான தாயே, எனது கருணை மிகு கடைக்கண்கள் எந்த எந்த திக்கில் எல்லாம் பரவுமோ அந்த அந்த திக்கில் எல்லாம் செல்வ வெள்ளங்கள் நான் முந்தி நான் முந்தி என போட்டியிட்டு நிறைவு செய்கின்றன. யோகாரம்பத்வரித மனசோ யுஷ்மதை காந்தியுக்தம் தர்மம் பிராப்தும் பிரதமக பிரதமமிகயே தாரயந்தே தனாயாம் தேஷாம் பூமே தனபதிகிருகாதம்பராதம்புதேர்வா தாராணிர்யாத்யதிகமதிகம் வாஞ்சிதானாம் வசூனாம். பக்தி யோகத்தை சரியாய் தொடங்க விரைவான நாட்டமுடைய மனம் உடையவர்களாகவும் திவ்ய தம்பதிகளான உங்கள் இருவரையும் ஒரே பரம்பொருளாக உணர்ந்து பற்றி கொண்டவர்களாக நாங்கள் உள்ளோம். எங்களுடைய வறுமையை நீக்கி அருள வேண்டும். ஸ்ரேயஸ்காமா கமலநிலயே சித்திரமாம் நாய வாசாம் சூடாபீடம் தவ பதயுகம் சேதசா தாரயந்தஹ சத்ரச்சாயா சுபகசிரசஞ்சாமரஸ்வேர பார்ஸ்வாஹ ஸ்லாகா சப்த சிரவணமுதிதா ஸ்ரக்மினः சஞ்சரந்தி. தாமரையில் இருப்பவளே, எவர்களெல்லாம் நல்ல நிலையை விளைப்பவராய் அற்புதமானதும் வேதங்களினால் புகழப்படுவதும் முடிவில் அணிகலன் ஆவதுமான எனது திருவடியினை உள்ளத்தால் சுமந்துள்ளார்களே, அவர்கள் எல்லாம் எப்பொழுதும் வீடு புகழ் புகழ் என நிழல் தரும் குடையின் கீழ் இருப்பவர்களாய் இதமளிக்கும் நல்லுரைகளாகிய சாமரங்களை வீசும் சுற்றத்தினை கொண்டவர்களாக இருப்பார்கள். ஊரீகர்த்தும் குசலமகிலம் ஜேதுமாதீனராதீன் தூரீகர்த்தும் துரித நிவகம் ஜக்துமாத்யாம வித்யாம் அம்பஸ்தம்பாவதிகஜனன கிராம சீமாந்தரேகாம் ஆளம்பந்தே விமல மனசோ விஷ்ணுகாந்தே தயாந்தே. எல்லா விதமான நன்மைகளையும் பெறுவதற்கும் பழமையான எதிரிகளை வெல்வதற்கும், அதாவது வைராக்கிய சித்தி அடைவதற்கும் நீங்கள் எனக்கு அருள்வீர்கள். ஜாதாகாங்ஷா ஜனனி யுவயோரேக சேவாதிகாரே மாயாலீடம் விபவமகிலம் மன்யமானாஸ்திருணாய பிரீத்யை விஷ்ணோ தவ ஜகதின பிரீதிமந்தோ பஜந்தே வேளாபங்க பிரசமன பலம் வைதிகம் தர்மசேதும். தாயே, உங்கள் சேவையில் கிடைக்கும் நல்ல அருளை பெறுவதில் மட்டுமே விழுப்பம் கொண்டவர்களாக மாயையினால் விளைகின்ற மற்ற எல்லா செல்வங்களையும் துரும்பாக கருதுபவர்களாக நாங்கள் உங்களுடைய பரிபூர்ண கடாட்சத்தை பெற்று இன்பமாக வாழ வேண்டும். சேவே தேவி திரிதசமகிலா மௌலிமாலார்ச்சிதம் தே சித்திக்ஷேத்திரம் சமித விபதாம் சம்பதாம் பாத பத்மம் யஸ்மின்னீசன் நமித சிரசோ யாபயித்வா சரீரம் வர்த்திஷ்யந்தே விதமதி பதே வாசுதேவஸ்ய தன்யாஹ. தாயே, யான் சேவிப்பது தேவிமார்கள் பணி அவர்களின் தலை மாலைகளால் அர்ச்சிக்கப்படுவதுமான உனது தீயனவற்றை நீக்குவதும் நற்பயனாக செல்வங்களை கொடுக்கும் விலை நிலைதுமாகிய நின் திருவடி தாமரையே ஆகும். சானுப்ராச பிரகடித தயை சாந்திரவாத்சல்ய திக்தைஹ அம்பஸ்னிக்தை அமிர்தலகரி லப்த சப்ரம்மச்சர்யைஹ கர்மே தாபத்ரய விரசிதே காடதப்தம் க்ஷணம் மாம் ஆகிஞ்சன்யக்லபிதமனகைராத்ரியேஷா கடாட்சைஹ. மீண்டும் மீண்டும் வெளிப்படுவதுமான கருணையை கொண்டதும் நெருக்கமான அன்பினால் நிரம்பியதும் நட்புடன் விளங்குவதும் பிரம்மச்சரிய பருவத்திலேயே அமுத வெள்ளமுமான நன்மை தருவதுமான நினது கருணையால் மூவகையான இடர்பாடுகளால் விளையும் துயர வெப்பத்தில் தவிக்கின்ற அடியேனுக்கு ஒரு நொடிப்பொழுது பாவங்களை நீக்கும் எனது அருளினால் முதலீடு இல்லாது வாடும் ஏழையான எனக்கு குளுமை தந்து ஆதரிப்பீர். சம்பத்யந்தே பவபயதமீ பாவனஸ்தத்பிரசாதாத் பாவா சர்வே பகவதி கரோ பக்தி முக்வேலயந்தஹ யாச்சே கிம் த்வாம் அகமதி பயः சீதளோ தாரசீலான் பூயோ பூயோ திசதி மகதா மங்களானாம் பிரபந்தான். பிறவி துயரத்தினால் வரும் அச்சம் எனும் கார் இருளை விரட்ட சூரியனாக எழுந்த நினது திருவருளினால் என்னுடைய வறுமையை நீக்கி அருள வேண்டும். மாதா தேவி தமதி பகவான் வாசுதேவ பிதா மே ஜாதசோகம் ஜனனி யுவயோரேகலக்ஷ்யம் தயாயாஹ தத்தோ யுஷ்மத் பரிஜனதயா தேசிகைரப்யதஸ்த்வம் கிம் தே பூய பிரியமிதி கில ஸ்மேரவக்த்ரா விவாசி. கல்யாண குணங்களுடைய நீயே எனக்கு அம்மாவாகவும் எம்பெருமானே அப்பாவாகவும் ஆனீர்கள். அவ்வாறு தங்களின் குழந்தையான யான் தாயே உங்கள் இருவருடைய கருணைக்கும் முக்கிய பாத்திரமாகவும் ஆனேன். ஆச்சாரியர்களின் வழிகாட்டலால் உங்கள் இருவருக்கும் அடிமையாக அர்ப்பணிக்கப்பட்டேன். கல்யாணானாம் அவிகல நிதி காபி காருண்ய சீமா நித்யாமோதா நிகம வஜசா மௌலி மந்தாரமாலா சம்பத்திவ்யா மதுவிஜயின சந்நிதத்தாம் சதா மே சைஷா தேவி சகல புவன பிரார்த்தனா காமதேனுகு. புனிதங்களுக்கு எல்லாம் புனிதத்தன்மை அளிக்கும் நிலையான இருப்பிடம் ஆனவளும் ஒப்பற்ற அருளின் எல்லை நிலம் நிலம் ஆனவளும் எப்பொழுதும் ஆனந்த நிறைவு கொண்டவளும் புகழும் வேதங்களின் மகுடத்தில் மந்தார மலர் மாலையாக மணல்பவளும் மது கைடபவர்களை வென்ற எம்பெருமானின் புகழாக விளங்குபவளும் எல்லா உலகத்திலும் விளைவினையெல்லாம் தரும் காமதேனுவாகவும் ஆன இந்த தாயார் எப்பொழுதும் எனக்கு அருட்சன்னதி அருளட்டும். உபஜித குரு பக்தே ருச்சிதம் வெங்கடேசாத் கலி கலுஷ நிவ்ருத்யை கல்பியமானம் பிரஜானாம் சரசிஜ நிலையாயா ஸ்தோத்திரமே தத் படந்தஹ சகல குசலசீமா சர்வபௌமா பவந்தி.
உயர்ந்து வளர்ந்து நிறையும் பக்தியால் வெங்கடேசனிடமிருந்து தோன்றியதாய் மக்களின் கலிகால துயரத்தை களைவதற்கு ஏற்ற தக்காய் விளங்கும் தாமரையில் மறந்த தாயாரை பற்றிய இந்த துதியினை படிப்போருக்கு எல்லோரும் எல்லா நலனும் அளிக்கின்ற எல்லையான விளை நிலத்தை பெற்ற பேரரசராக ஆகுவார்கள். கட்டாயம் இன்றைய தினம் நாம் அனைவரும் பாராயணம் செய்ய வேண்டியது, ஒரு முறை கேட்க வேண்டியது. உங்களுக்காக தமிழ் அர்த்தத்தோடு இன்றைய தினம் தரப்பட்டிருக்கு. கட்டாயம் பல பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு நூற்றி சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர, மகாபெரிவா போற்றி.